Welcome back to your channel Deen-vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹோட்டலில் செய்கிற மாதிரி பூரி, உப்பலான நல்லா குண்டாக உருண்டையான பூரி தான் பார்க்க போகிறோம், செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் செஞ்சோம்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா அப்பளம் மாதிரி சப்பாயாயிரும். இப்போ நம்ம வந்துட்டு உப்பலாக செய்கிறது பூரி எப்படின்னு பார்ப்போம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ கோதுமை மாவு, அரை கிலோ கோதுமை மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து மைதா மாவு, நூறு கிராம் மைதா மாவு எடுத்துட்டோம். ஒரு பிஞ்ச், ஒரு கையில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு சர்க்கரை போட்டுங்க. சர்க்கரை எதுக்கு போடுறோன்னா நல்லா சிவப்பாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும் பார்க்க. சும்மா லைட்டாக ரெண்டு ரெண்டு துளி போட்டால் போதும். ஒரு இருபத்தஞ்சி மில்லி ஆயில், அப்புறம் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அரை கப்பு ஊற்றுறேன். ரெகுலராக ஊற்றுறோம்னா நமக்கு தெரியும் கணக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைறது எப்படின்னாக்கா, நம்ம வந்துட்டு இப்போ பரோட்டா மாவு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரிலாம் வந்துட்டு லூஸாக பிசையக்கூடாது, நல்லா டைட்டாக பிசையணும். அதாவது கொஞ்சம் டைட்டாக, ரொம்ப லூஸாக இல்லாமல். பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இந்த பசத்துக்கு பதத்துக்கு பிசைஞ்சோம்னாக்கா தான் நமக்கு வந்துட்டு ஆயில் வந்துட்டு பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப ஈரப்பசமாக இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். அதுதான் அதில் விஷயமே. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, பூரி உப்பாமல் அப்பளம் மாதிரி ஆயிரும். போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வச்சோம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா வடகம் மாதிரி ஆயிரும். அப்படியே காஞ்சி போய் மொறு மொறு மொறுமுன்னு ஆயிரும், ஜவ்வு மிட்டாய் மாதிரி. அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்க்கவும் அழகாக இருக்கணும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் நூறு பூரி போட்டாலும் நூறு பூரியுமே நல்லா உப்பலாக வரும், பந்து மாதிரி நல்லா பால் மாதிரி வரும். நீங்கள் நூறு பூரி போட்டாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இடையில இடையில இன்னொரு நான் உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். இடையில இன்னொரு ஜாமான் நான் சேர்ப்பேன். அதான் இருக்கிறதுலே முக்கியமான ஒரு ஜாமான். அதை நீங்கள் எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, மாவு வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் அதை நல்லா பிசைஞ்சிட்டோமா நம்ம நம்ம பிசைஞ்சிட்டு அடுத்தது வளர்க்க வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து எடுத்து வளர்க்க வேண்டியதான். அந்த மாவை பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி எதுக்கு மேலே அக்கலாக வச்சு இப்படி அமுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே வந்து பபுள்ஸு ஏர்லாக் ஆகிருக்கும், பபுள்ஸ் இருக்கும். இப்படி அமுக்கணும்னாக்கா அது ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் ஃபுல்லாக போயிடும். இப்போ பாருங்கள், ஸ்லைஸ் மாதிரி கேக் மாதிரி அப்படி வெட்டிட்டு உருண்டை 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 போட்டுற வேண்டியதான். இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதை வந்து நம்ம கையில் மாவை பிச்சு உருண்டை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கையிலலாம் வந்துட்டு மாவாகும். அப்போ நம்ம வந்து இதில் வந்து அந்த ஈரப்பதம் வந்து ட்ரையாக பெ பிசைகிறோம் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள் பாருங்கள் அந்த கத்திலலாம் பாருங்கள், இவ்வளோ நேரம் கழிச்சும் நம்ம கத்தியை வச்சு வெட்டுறோம், கத்தியிலலாம் ஒட்டவே இல்லை பாருங்கள், கையிலையும் ஒட்டவே இல்லை.
அந்த மாதிரி அதுக்கு தான் ஈரப்பதம் இல்லாமல் பிசையணும் பூரியை. ஏன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஈரப்பசத்தோடு வச்சு ப பிசைஞ்சோம்னாக்கா எண்ணெய் குடிக்கும். இதுதான் விஷயமே. ஈரப்பதம் இல்லாமல் கரெக்டான பதத்தில் பிசையணும், ட்ரையாக பிசையணும். சின்ன சின்ன பிட்டாக அந்த மாதிரி அளவு எடுத்து வெட்டிக்கிற வேண்டியதான். அளவு நமக்கு நமக்கு தகுந்த மாதிரி அளவு போட்டுக்க வேண்டியதான். நம்ம என்ன சைஸில் போட்டுக்கிறோமோ அந்த சைஸில் போட்டுக்கிற வேண்டியதான். எல்லா மாவையும் இதே மாதிரியே பீஸு போட்டுட்டு உருண்டை பிடிச்சிருவோம். எல்லா மாவையும் பீஸ் போட்டுட்டு அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே உருட்டி விட்ருவோம். இட்லி அந்த பக்கமாக ஊற்றி வச்சுருக்கேன், இட்லி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு வீடியோவில் இட்லியை பற்றி பார்ப்போம். நல்லா மெதுவாக பஞ்சு மாதிரி வர இட்லியாக பார்ப்போம். இந்த பக்கத்தில் ஒரு மாவு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாவில் தான் விஷயமே இருக்குது. இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாவுனா கிழங்கு மாவு தான். நம்ம சாப்பிட்ற மாவு கிழங்கு மாவு தான். இந்த மாவு எதுக்காக நம்ம போடுறோம்? இப்போ வளர்க்கும் போது பார்த்திங்கனாக்கா சில பேர் எண்ணெய் தேய்ப்பாங்க, சிலர் வந்துட்டு மைதா மாவே போடுவாங்க, இல்லை கோதுமை மாவு போட்டும் வளர்க்குவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோன்னாக்கா அது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சட்டியில் போடும்போது ஒரே கருப்பாக போயிடும். இந்த மாவு நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த இது கருப்பும் வராது. ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா மாவு வந்து எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் அந்த வளர்த்த மாவு பூரி மாவு எடுத்திங்கனாலும் ஒட்டாமல் அப்படியே வரும், தனித்தனியாக வரும். பாருங்கள், நானும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், வரும் பாருங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சாலும் எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் மாவு எடுத்து போட்டாலும் அந்த பார்த்திங்கன்னா அந்த மாவு வளர்த்த மாவு பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. நம்ம இதே மாதிரி மெத்தடில் நம்ம நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் நூறு பூரி போட்டாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி மாவும் வந்துக்கிட்டு ஒட்டாமல் இருக்கும், பூரியும் பார்த்திங்கன்னா எத்தனை பூரி நீங்கள் போட்டிங்கனாலும் அது பார்த்திங்கனாக்கா பால் மாதிரி வரும். அந்த மாதிரி மாவை போட்டு அந்த பாருங்கள் லைட்டாக போட்டு அப்படி வளர்த்துக்க வேண்டியதான். வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப போட்டு அமுக்கிலாம் வளர்க்க வேண்டாம், சும்மா லைட்டாக அப்படியே அப்படியே உருட்டிக்கிற வேண்டியதான். மேலாக்கில் வச்சு லைட்டாக அப்படியே உருட்டிக்கணும். ரொம்ப போட்டு அழுத்திடாதீங்க. ஏன்னா மாவில் வந்துட்டு ஓட்டை கிட்ட விழுவாமல் இருக்கணும், ஏதாவது காயம் படாமல் இருக்கணும். இப்படி வளர்க்குறோம்ல, வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா மாவில் வந்து காயம் படாமல் இருக்கணும், கிழியாமல். அந்த கட்டையில் ஏதாவது ஸ்லாம்பு இருந்துச்சுன்னா அது கிழிச்சிரும். அந்த மாதிரி ஏதாவது கிழியாமல் இருக்கணும். கிழிஞ்சிச்சு கோடு இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெய் சட்டிக்குள்ளே போடும்போது பார்த்திங்கன்னா அந்த இதில் ஓட்டை விழுந்துடும். அந்த அதோடய சூட்டுக்கு பார்த்திங்கன்னா ஓட்டை விழுந்துடும். இதே மாதிரி இப்படியே வளர்த்துற வேண்டியதான். வளர்த்துட்டு டக்குன்னு நம்ம வந்துட்டு அதுக்குள்ளாடி அடுப்பை பற்ற வச்சு அங்கிட்டு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டேன் நான். அடுப்பில் எண்ணெய் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பூரியை வளர்த்து போட்டுருவோம்.
இதில் அந்த மாவை நம்ம வந்து இடையில இடையில அமுக்கணும் பார்த்தீங்களா, அது அதுவும் சில இதுக்கு யூஸ் ஆகும். நம்ம அதை அமுக்காமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் ஏர்லாக் ஆகி நிற்கும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்டியில் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தை டக்குன்னு கிழிச்சிரும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் மாவு போட்டு பிசைஞ்சிங்கனாக்கா அப்படியே வந்துடும். நீங்கள் எங்கே போய் சுட்டிங்கனாலும் நூறு பூரி போட்டிங்கனாலும் ஒன்று கூட வந்துட்டு அப்பளம் மாதிரி அமுங்காது. மாவை போட்டோம் பார்த்தீங்களா, வளர்த்து எடுத்தாச்சு. இப்போ வந் மாவை வளர்த்து எடுத்தோன்னே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மாவை அப்படியே பிரட்டணும். இப்போ ஃபஸ்ட்டு வளர்த்த மாவு வந்து கீழே இருக்கும், கடைசியாக வளர்த்த மாவு பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிரட்டி வச்சிடணும். இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு வளர்த்த மாவுக்கும் நான் கடைசி வளர்த்த மாவுக்கும் இடையில எவ்வளோ கேப் இருந்துச்சு. அடுத்தடுத்து நான் இடையில இடையில வேலையை பார்த்துட்டு பண் பண் பண்ணுறேன். எவ்வளோ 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 தூரம் பாருங்கள் கேப்பு. லைட்டாக இருக்கும், மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு சட்டி வந்துட்டு ஆவி பறக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். சட்டியை சட்டி ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு நம்ம கடையில். இந்த மாதிரி சூட்டில் வச்சு போடணும். சட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா சைஸு பெருசாக இருக்கணும். நம்ம வளர்க்குற சைஸு பூரி போடுறோம் பார்த்திங்களா, அந்த பூரி சைஸை விட சட்டி பெருசாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா நிறையா ஊற்றிக்கோங்க. நிறையானா அந்த சட்டியில் அரை சட்டியை ஊற்றிக்கிறங்க. அதாவது ஒரு கரண்டியை உள்ளே விட்டு மோண்டு ஊற்றுற அளவுக்கு வச்சுக்கோங்க. அந்த நம்ம பூரிக்கு பூரி மாவு உள்ளே போட்டதுக்கப்புறம் அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும். பொரியும் போது பாருங்கள், எண்ணெயை வந்து மேலே மோண்டு மோண்டு ஊற்றுவோம். இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சால் தான் அந்த விஷயங்கள்லாம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும். இங்கே பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பூரியை உள்ளே போட்டுட்டு டக்குன்னு இங்கிட்டு ஒரு பரட்டை அங்கிட்டு ஒரு பரட்டை, அவ்வளோதான், எடுத்துட வேண்டியது தான். போட்டு ரொம்ப நேரமாக போட்டு வேக வைக்கக்கூடாது, இதாகிடும், செவந்தாப்பில் இருக்கும். ஆனால் கசக்க ஆரம்பிச்சிடும் பூரி. போட்டோன்னே எடுத்துடணும். எப்படி பாருங்கள், கோல்டு கலரில் இருக்குது பாருங்கள். அந்த சர்க்கரை போடுறோம் பார்த்தீங்களா, ஒரு பிஞ்சு போட்டால் போதும். ஒரு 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 கை கை விரலில் எடுத்து இப்படி போட்டால் போதும், ரொம்பலாம் போடக்கூடாது. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ பாருங்கள், எண்ணெயை ஊ மோண்டு மேலே ஊற்றுவோம் பாருங்கள், புஷ்ஷுன்னு எந்திரிப்பாப்புல பாருங்கள். அவ்வளோதான், அப்படியே திருப்பிட வேண்டியதான். கீழே எந்திரிச்சா மேலே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எப்படி வந்துச்சு பாருங்கள். சட்டி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்கணும். நம்ம வந்து கரண்டியை உள்ளே கொட்டுவோம், அந்த மோண்டு ஊற்றுற அளவுக்கு இடம் இருக்கணும். அப்போ தான் இதே மாதிரி மெத்தடில் போட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை பூரி போட்டாலும் அது இப்படி தான் வரும். பாருங்கள், நம்ம நாலு பூரி போட்டிருக்கேன். நான் போட்டு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா எனக்கு கடையில் வேலை இருக்கும். நாங்கள் போட்ட பூரி ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள்.
ஜம்முன்னு இதே மாதிரி தான் எல்லா பூரியும் வரும் கேரண்டியாக. ஒன்றில் கூட ஓட்டை விழுவாது. நம்ம வளர்க்குற கட்டை இதிலலாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. கட்டையில் வந்துட்டு எதுவும் ஸ்லாம்பு கிம்பு நீட்டிக்கிட்டு இருக்காமல் இருக்கணும். பாருங்க ஜம்முன்னு இருக்கா? இதே மாதிரி தான் எல்லா பூரியுமே வரும். நம்ம இதே மெத்தடில் செய்யணும். நம்ம இப்போ சொன்ன இந்த மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். எல் எல்லா பூரி எத்தனை பூரி போட்டாலும் இதே மாதிரி தான் வரும். எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும் அடுப்பு. வீட்டு அடுப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் ரெண்டு பூரி போட்டோன்னா போ போடுவீங்க, மூணு பூரி போட்டோன்னே ஃபஸ்ட்டு சூடு பார்த்தீங்கன்னா உப்பலாக வரும் பூரி. நாலாவது பூரி போட்டோன்னா பார்த்தீங்கன்னாக்கா உப்பல் கம்மியாக வரும். அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் வந்து ஹீட்டு குறைஞ்சிரும், சூடு குறைஞ்சிரும். அது என்ன பண்ணும், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து மறுபடியும் போடணும். ஏன்னா அதோடய ப்ரெஷர் கம்மி, வீட்டு அடுப்போட ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். இது கடை அடுப்பு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும். அதனால் எண்ணெய் சூடு ரொம்ப முக்கியம். அங்கே ஆவி பறக்குது பாருங்கள் எண்ணெய் சட்டிக்குள்ளே. போடுற எல்லா பூரியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டு இங்கிட்ட ஒரு திருப்பு இங்கிட்ட ஒரு திருப்பு, அவ்வளோதான். இதுதான் மெத்தடு. அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா பூரி வந்து ஜம்முன்னு வருவாப்புல பார்க்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்கள். இப்போ ஆனதுக்கப்புறம் பாருங்கள் பூரி மாவு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒட்டே ஒட்டாது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து போட்டாலும் ஒட்டாது. இந்த மாவு வந்துட்டு கிழங்கு மாவு தான், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. வெறும் கிழங்கு மாவு தான். கடையில் பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கும், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள் சூப்பராக வருது பார்த்தீங்களா பூரி. அவ்வளோதான், எப்படி எந்திரிச்சிச்சு பாருங்கள். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே, பூரி சூப்பராக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.